வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Elathur Manian. இன்னைக்கு மதிய லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கிற வெயிலுக்கு நல்ல குளு குளுன்னு பார்த்தீங்கன்னா பழைய கஞ்சி. பாருங்கள், பழைய கஞ்சியை நல்லா தயிர் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு சைட் டிஷ்ஷாக பார்த்தீங்கன்னா ஒரு வெங்காய போண்டா இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெள்ளைப்பூடு ஊறுகாய், அப்புறம் வறுத்து அரைச்ச துவையல். இங்கே பாருங்கள், மாம்பழம் ஐயர் வெள்ளைப்பூடு ஊறுகாய் கஞ்சி. பாருங்கள், பழைய கஞ்சி. அப்படியே பழைய கஞ்சியில் அந்த ஊறுகாயை போட்டு அப்புறம் அப்புறம் அந்த துவையலை கொஞ்சம் எடுத்து அப்படியே போட்டு நம்ம நல்லா அப்படியே ஒரு கரை கரைச்சிட வேண்டியதுதான். பாருங்கள், பார்த்தீங்களா? இதுதான் அந்த வெயிலுக்கு தேவாமிர்தமான ஒரு உணவு வந்து இந்த பழைய சோறு, பழைய கஞ்சி தான். நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க நண்பர்களே?